Sathya-வால் Muthu போட்ட சண்டை, துணிக்கடையில் தொங்க போகிற ஃபோட்டோ, சிக்கிய விஜயா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் முத்துவோட திருமண நாளுக்காக சத்யா வாங்கி கொடுத்த சட்டையால் மறுபடியும் சண்டை வருது. மறுபக்கத்தில் வீட்டுக்கு வந்த முத்துவோட பாட்டி விஜயாவை பாடா படுத்துகிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டுக்கு வந்ததும் முத்து பாட்டிக்கிட்ட இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு பாட்டி இன்றைக்கி உங்களோட கல்யாண நாள் தான், அது தெரிஞ்சுதானே அதுக்காகத்தானே நானே வீட்டுக்கு வந்திருக்கேன் இந்த மாதிரியா சொன்னதும் முத்து மீனாவுக்காக தான் ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கிறதா சொல்லி கொடுக்க, அதை பார்த்து நல்லா இருக்குடா, நீ இப்போ ரொம்ப மாறிட்ட இந்த மாதிரியா முத்துவை பாட்டி பாராட்ட, அண்ணாமலை மீனா அவனை நல்லபடியாக மாற்றிட்டா இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கு பாட்டி எப்பவும் பொண்டாட்டி பேச்சை கேட்டு இப்படியே நல்லபடியாக நடந்துக்கோ இந்த மாதிரியா சொல்ல, விஜயா என்னத்த சொன்னீங்க, பொண்டாட்டி பேச்சை கேட்டு நடக்கணுமா இந்த மாதிரியா கேட்க, நல்லது சொன்னால் கேட்டு நடக்கணும், கெட்டது யார் சொன்னாலும் கேட்டு நடக்கக்கூடாது இந்த மாதிரியா பதிலடி கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து மீனாவையும் முத்துவையும் மீனாவோட அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. விஜயா டல்லா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து ரோகிணி என்ன ஆச்சு ஆண்டி, உங்கள் மூஞ்சி டல்லா இருக்கு இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு மனோஜ் பாட்டி வந்தாலே அம்மாவுக்கு ஃபியூஸ் போயிடும் இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாட்டி விஜயா இந்த மாதிரியா கூப்பிட, ரோகிணி இதோ வந்துட்டேன் அத்தை இந்த மாதிரியா மனோஜை பிடிச்சி தள்ளிட்டு போகிறாங்க. அடுத்ததான் முத்து மீனா வீட்டுக்கு வந்ததும் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாமே மீனாவோட அம்மா சீதா எல்லாரும் சேர்ந்து முத்து மீனாவுக்கு வாழ்த்து சொல்லி இந்த சட்டை உங்களுக்கு நல்லா இருக்கு முத்து இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு முத்து ஆமாம் பாட்டி கூட நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எந்த கடையில் வாங்குனீங்க இந்த மாதிரியா கேட்க, மீனாவோட அம்மா நான் வாங்கல மாப்பிள்ள, உங்களுக்காக சத்யா தான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தான் இந்த மாதிரியா சொல்ல, அந்த நேரத்தில் சத்யாவும் வீட்டுக்கு வராரு. உடனே கோபமான முத்து உங்கள் அம்மா வாங்கினது தானே சொன்னேன், ஏன் அவன் வாங்கினதுன்னு என்கிட்ட சொல்லலை இந்த மாதிரியா கோவப்பட, மீனா யார் வாங்கினா என்னங்க, எங்கள் வீட்டில் இருந்து வாங்கி தந்தது தானே இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு சத்யா ஏன் நாங்கள் வாங்கி கொடுத்த சட்டையெல்லாம் நீங்கள் போட மாட்டீங்களா இந்த மாதிரியா நக்கலாக கேட்க, அதுக்கு முத்து இதையெல்லாம் போட்டால் என்னை நானே செருப்பால் அடிச்சுக்கிறதுக்கு சமம் இந்த மாதிரியா சொல்லிட்டு சட்டையை கழட்டி வீசிட்டு வேகமாக கிளம்புறாரு. மீனாவும் முத்துவை நிற்க சொல்லியே பின்னாடியே ஓடி வர எல்லாருமே முத்துவை நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு முத்து இப்போ நீ வரியா இல்லையா இந்த மாதிரியா மீனா கிட்ட கோவப்பட, மீனாவோ பிரச்சனை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா முத்துவோடையே போயிடுறாங்க. காரில் முத்து போயிட்டு இருக்கும்போது மீனா இப்படி சட்டை போடாமல் போனீங்கன்னா உங்கள் அம்மா என்னதான் தப்பாக பேசுவாங்க இந்த மாதிரியா கோவப்பட, முத்து ஒரு துணி கடைக்கு காரை விடுறாரு. அதுக்கு மீனா நீங்கள் வர வேண்டாம், இப்படியே வந்தால் நல்லா இருக்காது, நான் போய் வாங்கிட்டு வரேன் இந்த மாதிரியா சட்டை வாங்க கடைக்கு போக முத்துவும் கூடவே இறங்கி கடைக்கு போகிறாரு. அப்போது கடைக்காரர் என்ன சார் பனியனோட வந்திருக்கீங்க இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு முத்து அப்போ தானே சட்டை போட்டு பார்த்து வாங்க முடியும், அதனால தான் இந்த மாதிரியா கவுண்டர் கொடுக்குறாரு. அதுக்கு கடைக்காரர் நீங்கள் எங்கள் கடை மேலே வச்சிருக்க நம்பிக்கையை பார்த்து எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரியா கடையில் வேலை பார்க்குற எல்லாரையுமே கூப்பிட்டு முத்துவோட ஒன்றா சேர்ந்து செல்ஃபி எடுக்க வச்சு அந்த ஃபோட்டோவை நெட்டில் போட்டு வைரல் ஆக்கணும், பெருசாக ஃப்ரேம் பண்ணி போட்டு கடையில் மாட்டணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல மீனா சிரிக்கிறாங்க.
அதுக்கும் முத்து நெட்லெல்லாம் போடாதீங்க, ஒரு வைரலால் நான் பட்ட பிரச்சனை போகுதும், இப்போ தான் அதுலேருந்து வெளியே வந்திருக்கேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு கடைக்காரர் அப்போது ஃப்ரேம் போட்டு மாட்டிக்கிறோம் இந்த மாதிரியா அனுமதி கேட்க முத்துவும் சரின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா சட்டையை எடுத்து மாட்டிக்கிட்டு முத்து வீட்டுக்கு கிளம்பி வராரு. அந்த நேரத்தில் வீட்டில் எல்லா வேலைகளையுமே பாட்டி விஜயாவை செய்ய வைக்க விஜயா சோர்வாக உட்காந்துட்ருக்கிறாங்க. அப்போது முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வந்ததும் பாட்டியும் அண்ணாமலையும் முத்துக்கிட்ட போகும்போது ஒரு சட்டை போட்டிருந்தா வரும்போது வேற சட்டையோட வர இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு முத்து இதுவும் அவங்க வாங்கி கொடுத்த சட்டை தான்ப்பா, அந்த சட்டை ஆணியில் மாட்டி கிழிஞ்சிருச்சு இந்த மாதிரியா சொல்ல, அந்த நேரத்தில் மீனா டீ கொட்டிடுச்சு இந்த மாதிரியா சொல்ல, ரெண்டு பேருமே வேற விதமாக சாக்கு போக்கு சொல்கிறத பார்த்து விஜயாவுக்கு சந்தேகம் அதிகமாகுது. ஸோ இப்படியா இந்த எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.